பாரதிய ஜனதா கட்சியோடு அணி சேர்வது என்ன கேவலம்! இது என்ன கொள்கை? டாக்டர் ஐயா விளக்க தயார்தானா?
Taste Daily. Taste the Daily.
நான் தைலாபுரத்திற்கு போயிருக்கிறேன். ஒரே ஒரு முறைதான் போயிருக்கிறேன் தைலாபுரத்திற்கு. அன்றைக்கு ஒரு நிகழ்வு அங்கே இருந்தது. மூன்று முக்கிய ஆளுமைகளின் சிலைகள் தைலாபுரத்தில் திறக்கப்பட்டன. காரல் மார்க்சுக்கு ஒரு சிலை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, பெரியாருக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது, அம்பேத்கருக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. காரல் மார்க்சினுடைய சிலையை திறப்பதற்கு நான் அழைக்கப்பட்டு நான் போயிருந்தேன். அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை திறப்பதற்கு என்னுடைய இனிய சகோதரர் திருமாவளவன் அழைக்கப்பட்டு அவர் வந்திருந்தார். பெரியாருடைய சிலையை திறப்பதற்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அழைக்கப்பட்டு அவர் வந்திருந்தார். நாங்கள் மூவரும் கலந்து கொண்டு மூவருடைய சிலைகளையும் திறந்து வைத்தோம். இந்த சிலைகளின் சிலைகள் சொல்லுகிற தத்துவம் என்ன? இந்த சிலைகள் சொல்லுகிற அரசியல் கொள்கை என்ன? ஐயா ராமதாஸ் அவர்கள் விளக்க வேண்டும். இன்றைக்கு மூவருக்கும் சிலைகளை வைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியோடு இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கைகோர்க்கிறது என்று சொன்னால், அந்த சிலைகள் இன்றைக்கு உயிரோடு இருப்பார்களானால், இன்றைக்கு அவர்கள் அமரத்துவம் பெற்றவர்கள், இன்றைக்கும் அவர்கள் மிகவும் மனம் நொந்து அங்கே நின்று கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட நபரிடம் நாம் சிலைகளாக வந்து சிக்கியிருக்கிறோமே. பாரதிய ஜனதா கட்சியோடு இன்றைக்கு என்ன கொள்கை உடன்பாடு? பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் சொல்ல தயார் தானா? இன்றைக்கு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் ராமதாஸ். இது ஒரு கேவலமான அரசியல். ஏதோ பாராளுமன்றத்தில் ஒரு இடம் ரெண்டு இடம் கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் கொள்கையை அடமானம் வைத்து விட்டீர்களே ராமதாஸ், மார்க்சுக்கு துரோகம் இழைத்து விட்டீர்களே. அந்த மார்க்ஸ் சிலை தைலாபுரத்தில் இருக்கலாமா? பெரியாருக்கு துரோகம் செய்து விட்டீர்களே, அந்த பெரியார் சிலை தைலாபுரத்தில் இருக்கலாமா? அம்பேத்கருக்கு துரோகம் இழைத்து விட்டீர்களே டாக்டர் ராமதாஸ், அம்பேத்கர் சிலையை தைலாபுரத்தில் நீங்கள் வைத்திருக்கலாமா? நான் கேட்கிறேன். திருக்கோவிலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களை சார்ந்த மக்கள் இன்றைக்கு டாக்டர் ராமதாஸை கேள்வி கேட்க வேண்டும். என்ன பெயர்? பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி என்பதற்கு பொருள் தெரியுமா?
உழைப்பாளிகள், தொழிலாளர்கள் கட்சி. ஆனால் அதானி, அம்பானி போன்ற பெருமுதலாளிகளின் கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோடு பாட்டாளி மக்கள் கட்சி அணி சேரலாமா? எனவேதான் இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மக்கள் படிப்பினையை தர வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.